திரு புரட்சி கவிதாசன், விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாட்டை பாஜகவினரும் வேறு விதமாக அணுகுறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய முன்னணி தலைவர்கள் பலரும் அதிமுக பாஜகவோட இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சின்னு கருத்து சொல்றாங்க. கூட்டணி குறித்து தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் அப்படிங்கிற கருத்தும் வருது. ஸோ கூட்டணி நிர்பந்தத்தில் பாஜகவும் இருக்குதா? எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, பாஜக வந்து
ம்
கூட்டணி முக்கியமா கொள்கை முக்கியமா அப்படின்னு சொன்னா கொள்கைதான் முக்கியம் என்று சொல்லுகிற கட்சி.
ம் ம் ம்
அதனால துண்டு முக்கியமா வேட்டி முக்கியமானா சட்டையை விட துண்டை விட வேட்டி முக்கியம் என்று பேசுகிற கட்சி.
ம் ம்
ஏன்னா பாஜக இதுகாரும் திமுகவோட கூட்டணி சேர்ந்திருக்கு, அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருக்கு, தனியாகவும் நின்றிருக்கிறது.
ம் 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 ம்
ஒருபோதும் தன்னுடைய மைய லட்சியத்தை விட்டு பிசகை போகவில்லை. அது அனைவரும் அறிந்தது.
ம் ம்
அதனால இந்த கூட்டணிக்காக
98ல எது இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்னு கேளுங்க.
சரி
நாங்க கூட்டணி வரும்போது
ஏங்குகிற,
ம்
ராமர் கோயிலை விட்டாங்க, 370 விட்டாங்க, அதெல்லாம் கேளுங்க.
கூட்டணிக்காக
சரி சரி சரி, நீங்களே அப்புறமா கேட்டுருங்க, அவர் பேசி முடிச்சிடட்டும். சொல்லுங்க புரட்சி கவிதாசன்.
அவர் டாக்டருக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. இப்ப மணிகண்டன் அண்ணா பேசும்போது இடைமறிச்சு பேசினாரு.
அவருக்கு கோல்டு சார், அவருக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சரி சரி, இருங்க இருங்க இருங்க, அவர் பேச.
ஆமா, அப்புறம் மறுப்பு போன முறையும் அப்படித்தான் பேசினாரு.
பாஜகவுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. அடிச்சு விடுறது, பொய்யா அடிச்சு விடுறது.
சரி சரி, இருங்க இருங்க இருங்க, ஆஃபீஸ் ஆஃபீஸ்.
ஏங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணல?
இப்படி பேச்சு
98ல நீங்க தான் கோபாலபுரம் வந்தீங்க, நாங்க 370 பேச மாட்டோம்னு சொன்னீங்க,
சரி
சார், நீங்க அவரே பேச விட்டுருங்க சார்,
நாங்க யூசிசியை பேச மாட்டோம்னு சொன்னீங்க.
சரி சரி, இருங்க, ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ், இருங்க இருங்க,
நீங்க அவரே பேச விட்டுருங்க.
இல்ல அவர் என்ன எனக்கு பிரச்சனை எப்படி பர்சனலா அட்டாக்
ஓகே ஓகே.
ஏங்க
பண்ணுவாரு?
இல்லை இல்லை, பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம்.
அது எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை,
இல்ல இல்ல, நான்
உங்க
பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம். சரி
ஏங்க அவர் அடிச்சு விடுறப்போ நான் இதே
டைம்ல இல்லைங்க,
சரி சரி, நீங்கள் மறுங்க மறுங்க மறுங்க, ஓகே ப்ளீஸ்.
மறிச்சேன். நாங்க கூட்டணி வைக்கும் போது தெளிவா நீங்க ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா?
சரி, ஓகே ஆஃபீஸ், ரைட் ரைட்.
யூசிசி இல்ல நீங்க, 370 இல்ல நீங்க, 3 முக்கிய பிரச்சனையை ஓரமா வச்சுட்டு வந்தீங்க கூட்டணிக்கு.
அவர் முதற்கட்ட கருத்து முடிக்கட்டும். ஆஃபீஸ் ஆஃபீஸ் கொஞ்சம் இருங்க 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 இருங்க.
அப்புறம் சும்மா வேக்கானம் பேசிட்டு இருக்காதீங்க.
சரி, புரட்சி கவிதாசன் சொல்லுங்க.
இங்க பாருங்க, இது மாதிரி கண்ணிய குறைவான வார்த்தைகளை பேசுவது என்பது வழக்கமான ஒன்று. அப்படிங்கறதுனாலதான் நான் போன முறை விவாதத்தை
இல்ல புரட்சி கவிதாசன் விட்டுருங்க, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வந்துடலாம், விட்டுருங்க, சப்ஜெக்டுக்குள்ள வந்துடலாம்.
நான் என்ன பேசினேன்?
இல்ல விடுங்க ஆஃபீஸ், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் என்ன பேசினேன்? நான் என்ன கண்ணிய குறைவா பேசினேன்?
இல்ல ஆஃபீஸ், சரி விடுங்க விடுங்க, சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க.
நான் என்ன கண்ணிய குறைவா பேசினேன்?
என்னுடைய நேரத்துல இடைமறிக்க மாட்டார், அதுக்கு நான் உத்தரவாதம்னு தம்பி தமிழரசன் அவர்கள் சொன்னா நான்
ஓகே, நீங்க பேசுங்க பேசுங்க, அவர் குறுக்கிட மாட்டார், பேசுங்க பேசுங்க, இருங்க இருங்க ஆஃபீஸ், கொஞ்சம் ஆஃபீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர்
உண்மையா பேசுவார், உண்மையை மட்டும் பேசுவார்ன்ற உத்தரவாதம் வாங்குங்க.
இல்லைங்க.
பேசட்டும். நீங்க ரெண்டாவது சுற்றுல நீங்க மறிங்க, நீங்க எல்லாமே மறிங்க.
இன்னும் திரும்ப திரும்ப நீங்க என்ன செல்ல குழந்தையா? மாலை முரசு தொலைக்காட்சியோட செல்ல குழந்தையா?
சொல்லுங்க சொல்லுங்க
எல்லார் மேலையும் ஏறி விழுந்துருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அப்படிலாம் யாரும் இங்க கிடையாது, எல்லாருக்கும் சரிசமமான வாய்ப்பு தான்.
கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க,
சொல்லுங்க புரட்சி கவிதாசன், சொல்லுங்க
கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சொல்லுங்க புரட்சி கவிதாசன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க
தங்க ஊசினா எடுத்து குத்திக்க முடியுமா? நீங்க குத்திக்கங்க.
புரட்சி கவிதாசன், கருத்துக்கு வாங்க, சப்ஜெக்டுக்கு வாங்க, சொல்லுங்க.
இல்ல, அதனால ஏங்க, உண்மையிலேயே எனக்கு கருத்து முரண்பாடு ஆயிரம் இருந்தாலும் சகோதரர் திருமாவளவன் அவர்கள் மூப்பனார் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கலைஞர் அவர்களால் அரவணைக்கப்பட்டவர், ஜெயலலிதா அவர்களால் அரசியல் அங்கீகாரம் அடைந்தவர்.
ம் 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 ம்
அதனால அவர் அனைத்து அரசியல் கட்சிகளோடும் கூட்டணிக்கு சென்றவர்.
ம்
அதனால சகோதரர் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுதுதான் தான் கற்றுக்கொண்ட அரசியல் பாடத்தை வெளிப்படுத்துகிறார், தன்னுடைய அரசியல் ஞானத்தை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு நான் பாராட்டுகிறேன்.
ம்
ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம். அவர் எங்க கூட்டணிக்கே வர வேணாங்க, அவரை நாங்க எங்க கூட்டணிக்கே கூப்பிடலைங்க.
ம் ம்
அதனால இந்த கருத்தை நான் முன்னிபந்தனையா சொல்லிவிட்டு தான் சொல்றேன்.
ஓகே.
ஆனால் இந்த ஆடுகளத்துல இப்பதான் சிறுத்தை தன்னை சிறுத்தையாக பார்க்கிறது.
ம் ம் ம்
இதுவரைக்கும் வந்து சிறுத்தை தன்னுடைய சுயத்தை இழந்திருந்தது.
ம்
நீங்க பாருங்க, முதல் முதலா அவர் வச்ச குரல் என்னன்னா, தமிழ்நாட்டுல பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த ஆதிதிராவிட நலத்துறையை தாண்டி அமைச்சராக முடியவில்லை, மாநிலத்திலே முதலமைச்சராக முடியவில்லை அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? இது பெரியார் பூமி, அண்ணா பூமி, மாநிலத்திலே சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி, தன்மானம், சுயமரியாதை, இனமானம், பகுத்தறிவு, இப்படி பேசி பேசி பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பாரிய துரோகத்தை இந்த திராவிட கட்சிகள் கொடுத்து விட்டன அவர் அது மாதிரி சொன்னார்.
சரி, ஓகே, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம் திரு புரட்சி கவிதாசன்.
அதனால இப்ப எல்லாரும் இப்ப என்ன ஆகி போச்சுன்னா,
ஓகே, நீங்க திருமாவளவன் அவருடைய செயல்பாட்டை நீங்க மதிக்கிறீங்க, உங்க மதிப்பீட்டை உயர்வா வைக்கிறீங்க. நான் இப்ப சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ கூட்டணி நிர்பந்தம் உங்களுக்கு இருக்குதா?
இல்ல அதனாலதான்
திமுக கூட்டணி வலுவா இருக்கும் போதே உங்க கட்சி தலைவர்கள் பலரும் நிர்பந்தம் கொடுக்குறாங்க, வெளியே வர போறாரு அப்படின்னு கருத்துக்கள் வர்றதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, கூட்டணி இன்டாக்டா இருக்குங்கிறீங்க.
ம்
ஆனா இந்த கூட்டணியுடைய தலைவர் அவருடைய தகப்பனார் முதுபெரும் அரசியல் தலைவர், ஒப்பற்ற தலைவர், அவருடைய நாணய வெளியீட்டு விழாவிற்கு ராஜ்நாத் சிங்கை அழைச்சிக்கிட்டு வந்து அந்த ஒற்றை கட்சியின் மூலமாக அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குட்டி கட்சிகளுடைய குழப்பங்களை, முக்கல்களை, முனகல்களை திமுக நினைச்சா யூட்டன் போடும் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி காட்டினார்.
ம் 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 ம்
அதுல நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஏற்கனவே எதிர்க்கட்சியா இருக்கும்போது சொன்னாரு,
ம் இல்ல, அந்த யூட்டன் திமுகவுக்கு மட்டும்தானா, பாஜகவுக்கு யூட்டன் இல்லையா?
இல்ல சொல்லிட்டோமே, நாங்க தான் சொல்லிட்டோமே சார், எந்த காலத்திலும் எங்களுடைய மைய லட்சியங்களில் இருந்து விலகி செல்ல மாட்டோம் அப்படி.
பாஜகவும் தானே வந்து பங்கேற்றாங்க. ம் அவங்களும் அதானங்க சொன்னாங்க. மறுநாளே முதலமைச்சர் சொன்னார்ல.
இல்ல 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 நான் அதாங்க நான் சொல்லிடுறேன்.
அதான் நான் கேட்கிறேன். ம்
அதனால அவர் வந்து நாணயத்தை வைத்து நாணயமா அரசியல்ல ஒரு செய்தியை சொன்னார்.
ம்
ஒழுங்கா கவனி இருங்க, இல்லைன்னா எதிர் வீட்டு கதவு எனக்கு திறந்தே இருக்கிறது, நாங்கள் எப்போதும் எதற்கும் தயார், அரசியலில் எதுவும் நடக்கலாம், நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று இந்திரா காந்தியால் கைது செய்யப்பட்ட, கலைக்கப்பட்ட, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட திமுக தலைவர் வரவேற்பு மடல் எழுதினார்.
ம் ம்
அதனால அந்த பாதையில கரெக்டா ஸ்டாலின் அவர்கள் போறாரு.
சரி, நீங்க சொன்ன பாதையிலே நான் வரேன் திரு புரட்சி கவிதாசன்.
இவர் நாணயத்தை வச்சு அடிச்ச இல்ல அதான்
திமுகவும் பாஜகவும் நாணய வெளியீட்டு விழால இருந்து எல்லாத்திலும் இணக்கமா இருந்தாலும் கூட்டணி வராது, அதுல நாங்க உறுதியா தெளிவா இருக்கோம்னு சொல்றீங்கல்ல. அப்ப அதே மாதிரியான ஒரு கருத்து விசிகாவுக்கு பொருந்தாதா? அவங்க மதுவிலக்கு மாநாடு நடத்தினாலும் கூட்டணியில உறுதியா இருப்பாங்க.
இல்ல
இப்ப அது மேல மட்டும் ஏன் உங்களுக்கு சந்தேகம் வருது?
இல்ல இனிமேல தமிழ்நாட்டு அரசியலை இப்படி பாருங்க.
ஆ
2026 அரசியல தலைவர் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு முன்பு, தலைவர் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவிற்கு பின்புன்னு பாருங்க.
ஆ ம் ம்
அதுக்கு முன்பு இன்டாக்ட்னு சொன்னவங்க இப்ப வந்துட்டு சூழ்நிலை எப்படி?
ம்
ஏன்னா டிமாண்ட் அண்ட் மார்க்கெட்டிங் இந்த அரசியல் சொல்லுவாங்க.
ரைட், ஓகே, அது வச்சிருவோம். இப்ப பாஜக அதுல எந்த எந்த இடத்துல இருக்குன்னு கேட்கிறேன் சுருக்கமா.
அதுல வந்து தொல் thiruma அவர்கள் அடிச்ச பதிலடி இருக்கு பாருங்க.
ம்
அவர் நாணயத்தை கையில் எடுத்தார், இவர் மதுவிலக்கை கையில் எடுத்தார்.
ம்
முடிஞ்சு போச்சா?
ஐயா, நான் பாஜகவை கேட்கிறேன் திரு புரட்சி கவிதாசன். ஒரு பக்கம் annamalai வந்து இரண்டு திராவிட கட்சிகளோடும் கூட்டணி கிடையாதுன்னு சூளுரைத்து இப்ப லண்டன் போய் படிச்சுட்டு இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தேசிய தலைமை முடிவெடுக்குங்கிறாங்க, அதிமுகவோட இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சின்னு சொல்றாங்க. இப்ப உங்களுக்கான நிலை எப்படி இருக்குன்னு கேட்கிறேன் சுருக்கமா.
எங்களுக்கான நிலை ரொம்ப ரொம்ப சரியா இருக்குங்க.
ம்
இரு துருவ அரசியலிலிருந்து மூன்று துருவ அரசியலாக தமிழகம் மாற வேண்டும்.
ம் ம்
அந்த மூன்றாவது துருவமாக இருக்கக்கூடிய சக்தி தமிழகத்தினுடைய அரசியல் வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத நாங்க தெளிவா இருக்கோம்.
ம் இல்ல, அதிமுகவோட கூட்டணின்னு ஏதாவது நினைக்கிறீங்களா?
அந்த வாய்ப்பை எட்டுவதற்கு இல்ல, நாங்க இப்ப என்ன கூட்டணி அமைச்சோம்? தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி 9 இடங்கள்ல பாராளுமன்ற தொகுதிகள்ல வந்துட்டு 9 இடங்கள்ல இரண்டாம் இடம் வந்தது.
ம்
ஏற்கனவே 25 வருஷம் தமிழகத்தை ஆண்ட கட்சி டெபாசிட் பறி போனது.
ம்
அதனால சார், நாங்க இப்ப இந்த பிரச்சனையில நாங்க பார்வையாளர்கள்ங்க.
சரி,
எதிர் வீட்டுல சண்டை நடக்குது, கருத்து தான் சொல்ல முடியும்.
ம் ம்
எங்களுக்கு அதுல எந்த விதமான ஆர்வமும் தொடர்பும் இல்லை.
ரைட்.
அதனால் எதிர் வீட்டு சண்டையை பற்றி எதிர் வீட்டில் இருப்பவர்களே முடிவு செஞ்சுக்கிட்டோம்.
ம் சரி, புரட்சி கவிதாசன், உங்களுடைய நிறைவு கருத்து நான் இறுதியாக வாங்கிக்கிறேன்.
அதாவது 2026 என்பது மாநிலத்திற்கான தேர்தல்.
ம் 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 ம்
அதனால மத்தியிலே ஆட்சி அமைப்பதற்கான தேவை எங்களுக்கு தீர்ந்து விட்டது.
ம்
அதனால 2026 ரொம்ப நிதானமா நாங்க வந்து கையாள்வோம் என்பதுல நாங்க கவனமா இருக்கிறோம்.
ம் ம்
அதனால 2026 நாங்க வந்து ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற ஏக்கமோ ஆர்வமோ எங்களுக்கு இயல்பாவே இல்லை.
ம் ம்
தமிழகத்துல கால் பதிக்கணும், தமிழகத்துல இருக்கிற அரசியல் இருளை அப்புறப்படுத்தணும், அதற்காக வேலை செய்யணும்.
ம் ம் ம்
எதிர்காலத்துல தேசியமும் தெய்வீகமும் இணைந்த ஒரு தமிழகத்தை தட்டி எழுப்பணும்.
ம்
இதுதான் எங்களுடைய நோக்கம்.
இல்ல, மறைமுகமா அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா திரு பிரியன் சொல்றாரு.
அதனால
அதெல்லாம் 3 மாசத்துல தீந்துரும் பாருங்க அப்படின்னு அவர் கிடைச்ச சோர்ஸ்ல இருந்து சொல்றாரு. அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கா?
இல்ல, அவர் மட்டும் சொல்றாரு, அவர் மட்டுமா சொல்றாரு, நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, நிறைய ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க.
ம் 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 ம்
ஆனா எங்களை பொறுத்தவரையில பாராளுமன்றத்திற்கு ஏற்பட்ட நெருக்கடியோ தேவையோ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கிடையாது.
ம் ம்
அதனால நாங்க எங்களுடைய சித்தாந்தத்தை பரிச்சார்த்தமாக தமிழகத்துல முழுமையா நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி நாங்க யோசிப்போம்.
ம் சரி.
அதனால இதுல வந்து யாருக்கு நெருக்கடி, கூட்டணி நெருக்கடி யாருக்கு அப்படின்னா மாண்புமிகு எடப்பாடியாருக்கு இருக்கிறது, அது மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு இருக்கிறது, அது மாதிரி தொல் திருமாவளவனுக்கு இருக்கிறது, அது மாதிரி மற்ற மற்ற கட்சிகளுக்கு இருக்கிறது.
ம் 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 ம்
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில எங்களுக்கு எந்த கூட்டணி நெருக்கடியும் இல்ல.
சரி.
வெற்றி புள்ளிகளை குவிக்க வேண்டும் என்பது மாத்திரம்தான் எங்களுக்கு இலக்கு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க annamalai போய் வெளிநாட்டுல அரசியல் பயின்று கொண்டிருக்கிறார்னு. உள்ள இருந்து அரசியல் நடத்திக்கிட்டு இருந்த annamalai அவர்கள் வெளியே இருந்து அரசியல் பயின்று கொண்டிருக்கிறார் என்பது எல்லாரும் அறிந்த செய்தி. ஆனால் வெளியே இருந்து தமிழகத்துல அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உள்ளார்ந்த செய்தி.
ஓகே,
அதனால எங்களுடைய முயற்சி திருவினையாக்கும்.
சரி, நன்றி.